என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி பதிமூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை ஐந்து மணி ஆன போதே ஆராத்யாவிடமிருந்து வேதாவுக்கு அழைப்பு வந்துவிட்டது. வேதா அப்போதும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டுதான் இருந்தான். செல்போன் அழைப்பை கேட்டு விழித்துக் கொண்டவன் செல்லை எடுத்து பார்த்தான். ஆராத்யா என்று டிஸ்பிளே காட்ட சட்டென்று எழுந்து அமர்ந்தவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டான். குட் மார்னிங் மேம் என்றான். Good morning Veda. Sorry Veda, உங்களை தொல்லை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இல்ல மேம், நீங்க சொல்லுங்க. வேதா, இப்போ பேசாட்டி அப்புறமா பேச முடியாது, நீங்க பிஸி ஆயிடுவீங்க, கல்யாண வேலைகள் நிறைய இருக்கும்ல. அதுதான் காலையில அலாரம் வச்சு எந்திரிச்சு உட்கார்ந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். பரவாயில்ல மேம், சொல்லுங்க. இந்த மேம் மேம்னு கூப்பிடுறத முதல்ல நிறுத்துறீங்களா? அப்பா தாத்தா இத பத்தி ஒரு ஆயிரம் கேள்வி கேட்டு என்னை கொடஞ்செடுத்துட்டாங்க. நீதான் வேதாவை வற்புறுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சியா? நீ வேற ஏதாவது பிளான் பண்ணி இருக்கியா? வேதா உன்னை காதலியா பாக்கல, எங்களை கூட சார்னு தான் இப்பவும் கூப்பிடுறாரு, அப்படி இப்படின்னு கேட்டு என்ன கொலை பண்ணிட்டாங்க. சாரி மேம், பழக்க தோஷம், சட்டுன்னு மாத்திக்க முடியாது இல்லையா? சார் சொன்ன மாதிரி உண்மையிலேயே நான் உங்களை மனைவியாவோ இல்ல காதலியாவோ ஏத்துக்க தயாராகலையே, அதனால என்ன மாத்திக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேதா, முதல்ல நீங்க என்ன உங்க ஃப்ரெண்டா பாருங்க. ஃப்ரெண்ட மேம்னு தான் கூப்பிடுவீங்களா? உரிமையோட பேர் சொல்லி கூப்பிட மாட்டீங்களா? அதே மாதிரி உரிமையோட ஆராத்யான்னு பேர் சொல்லி கூப்பிடுங்க. சரி மேம், நான் ட்ரை பண்றேன். திரும்பவும் மேமா? இல்ல ஆராத்யா, நான் பேர் சொல்லியே கூப்பிடுறேன். ஓகே, கொஞ்சம் திருந்திட்டீங்க. சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நான் முன்னாடி ஒரு தடவை உங்ககிட்ட சொன்னதையே தான் இப்பவும் சொல்ல போறேன். இந்த கல்யாணம் ஒரு நாடகம்தான். ஒரு ஒரு வருஷம் நீங்க பல்ல கடிச்சிட்டு என் புருஷனா நடிச்சா போதும், மத்தத நான் பாத்துக்கிறேன். ஓகே ஆராத்யா? சரி, என்னை இப்ப ஆராத்யான்னு கூப்பிடுற மாதிரி இனி எங்க அப்பாவை அங்கிள்னு கூப்பிடுங்க, இல்ல மாமான்னு கூப்பிடுங்க, தாத்தாவை தாத்தானே கூப்பிடுங்க. நீங்க அப்படி கூப்பிட்டாதான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுவாங்க, நம்மள நம்புவாங்க. நம்மள இல்ல என்ன நம்புவாங்க. என்ன சந்தேக பார்வையிலேயே கொடைஞ்செடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ஆராத்யா, நான் இனிமே அவங்கள மாமானும் தாத்தானும் கூப்பிடுறேன். Thank you Veda. சரி வேதா, நம்ம பிளான்ல உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல? இல்ல ஆராத்யா, எந்த டவுட்டும் இல்ல.
ஓகே, நாம நாளைக்கு கல்யாணத்தில் சந்திக்கலாம். ஓகே என்றவன் அழைப்பை துண்டித்தான். மாலை வேதா தான் வாங்கிய சொகுசு பங்களாவுக்கு தன் அப்பா அம்மா துளசியோடு வந்து சேர்ந்தான். மிகவும் நெருங்கிய சில உறவினர்களை மட்டுமே புதுமனை புகுவிழாவுக்கு அழைத்திருந்தனர். நாளை துளசியின் திருமணம். மறுநாளும் வந்துவிட்டது. காலையே உறவினர்கள் வர ஆரம்பித்துவிட வீடு பரபரப்பாகிவிட்டது. துளசியின் திருமணத்திற்கு சௌந்தர்யாவையும் அத்தையையும் வேதா வருவதற்கு முன்பே வேதா அப்பா அம்மா சென்று முறைப்படி அழைத்திருந்தனர். ஆனால் அவர்கள் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு திருமணத்திற்கு வருவார்கள்? இருவரும் திருமணத்திற்கு வரவில்லை. அவர்கள் திருமணத்திற்கு வரவில்லை என்றாலும் அதற்கு முன்பே வேதா சௌந்தர்யா திருமணம் நின்று போன செய்தி உறவினர்களின் செவியை எட்டிவிட்டது. நடந்ததை அறிந்த உறவினர்களுக்கு சௌந்தர்யா மீதும் அவள் அம்மா மீதும் கோபம்தான் வந்தது. புருஷனை இழந்து ரெண்டு வயசு குழந்தையோட தன்னந்தனியா வந்து நின்னவளை தன்னுடைய வீட்டுல வச்சு பாத்துக்கிட்ட அந்த நல்ல மனுஷனுக்கும் குடும்பத்துக்கும் இவளால எப்படி துரோகம் நினைக்க முடிஞ்சது என்றுதான் உறவினர்கள் கேட்டனர். சௌந்தர்யாவும் அவள் அப்பா தாத்தாவும் திருமணத்திற்கு வர, வாங்க தாத்தா வாங்க மாமா என்று கூறிதான் அவர்களை வரவேற்றான் வேதா. அதை கேட்டதும் இருவரின் மனமும் குளிர்ந்து விட்டது. அதை கண்டு ஆராத்யாவின் மனதில் ஒரு நிம்மதி பெருமூச்சு எழுந்தது. அப்பாடா, தாத்தாவும் அப்பாவும் இனி நம்பிடுவாங்க. அவர்களை அழைத்து வந்து முன் வரிசையில் அமர்த்தினான் வேதா. சிறிது நேரத்தில் கெட்டி மேளம் முழங்க துளசியின் கழுத்தில் தாலி ஏறியது. வந்து மணமக்களை வாழ்த்திய ஆராத்யாவும் அப்பா தாத்தாவும் விலை உயர்ந்த கார் ஒன்றை பரிசாக கொடுத்து விட்டு சென்றனர். மறுநாள் வேதா வீட்டிற்கு வந்த ஆராத்யாவின் அப்பா தாத்தா வேதா ஆராத்யா திருமணத்தை பற்றி பேசி நல்ல ஒரு முகூர்த்த நாளையும் குறித்து விட்டுதான் சென்றனர். இரண்டு வாரங்களில் திருமணம். திருமணம் முடியும் வரை ஆராத்யா குடும்பம் சென்னையிலேயே தங்க முடிவு செய்துவிட்டது. நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. என்றுதான் வேதா ஆராத்யா திருமணம். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அசோக் சௌந்தர்யா திருமணம் நடந்து முடிந்தது. வேதா ஆராத்யா திருமணத்திற்கு அசோக்கோடு வந்த சௌந்தர்யா ஒரு மூலையில் சென்று அமர்ந்து கொண்டாள். தனக்கு கிடைக்க வேண்டிய அழகான வாழ்க்கையை தானே தொலைத்து விட்டதை நினைத்து அவள் மனம் அழவே செய்தது. தன் அம்மா பேச்சை கேட்டு வேதாவுக்கு துரோகம் செய்ய நினைத்த அந்த நொடியை அவள் மனம் சபித்தது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பலன்? வேதா வேண்டாம் என்று முடிவு செய்யும் போது அவள் மனம் ஒரு ஆயிரம் முறை நீ செய்வது தவறு என்று அவளிடம் கூறதானே செய்தது. அதை அவள் உதாசீனப்படுத்திவிட்டு அல்லவா அவள் அம்மா பேச்சுக்கு இணங்கி அவர் விருப்பம் போல் நடந்து கொண்டாள். இன்று இதோ தனியாக அமர்ந்து கலங்கிக் கொண்டிருக்கிறாள். மணமேடை மணமேடையில் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் வேதாவின் முகத்தில் தான் என்ன ஒரு ராஜகலை. அதோ அழகிய ஒரு இளவரசி போன்று மணமேடைக்கு வருகிறாள் ஆராத்யா. அழகு தேவதையான அவளை கண்டு அந்த சௌந்தர்யாவை விட இந்த பொண்ணுதான் நம்ம வேதாவுக்கு பொருத்தமா இருக்கா. பணத்தை பார்த்ததும் காதலிச்சவனை தூக்கி வீசிட்டு போனான்ல, அவ கண்டிப்பா செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை அனுபவிக்கதான் போறா என்று பின்னால் அமர்ந்திருக்கும் ஒரு பெண்மணி கூறுவது சௌந்தர்யா செவியில் ஈயம் காய்ச்சி ஊற்றியது போல் வலித்தது. வேதாவுக்கு செய்த துரோகத்திற்கு அவள் தண்டனையை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டதை யார் அறிவார்? இரவு ஏதோ பெரும் புள்ளிகளை வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு மதுபானத்தை ஊற்றி கொடுக்குமாறு சௌந்தர்யாவை கட்டாயப்படுத்திய அசோக் அவர்கள் குடிபோதையில் அவளை கட்டிப்பிடிக்க முயல்வதை பார்த்தும் கண்டு கொள்ளவே இல்லை. அவள் அதை புகாராக கூறிய போது, இப்ப என்ன கட்டிதானே பிடிச்சாங்க, வேற எதுவும் பண்ணலல்ல, பொறுத்துட்டு போவியா, அவங்களால நிறைய காரியம் ஆக வேண்டியதா இருக்கு என்று கூறும் அளவு கொடியவனாக அல்லவா இருக்கிறான் அசோக். இத்தனைக்கும் திருமணமாகி இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. இனி அவளுக்கு நரகம்தான். இந்த நரகத்தில் இருந்து அவள் என்று மீள முடியும் அவளுக்கு தெரியவில்லை. அவள் அம்மாவை கூட தங்களோடு வைத்துக் கொள்ள அசோக் அனுமதிக்கவில்லை. அவரை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டான். அது அத்தைக்கு பேரிடியாக இருந்தது. அண்டி, நாங்க சின்ன சிறுசுங்க, அப்படி இப்படி இருப்போம், அதை பார்க்கும்போது உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். இங்கன்னா எல்லாரும் உங்க வயசு சேர்ந்தவங்க தான், நீங்க இங்க நிம்மதியா இருக்கலாம் என்று கூறிதான் அவரை முதியோர் இல்லத்தில் சேர்த்தான். சௌந்தர்யாவால் எதுவும் பேச முடியவில்லை. கெட்டி மேளம் முழங்கும் போது சௌந்தர்யா விழிகள் பனித்திருக்க அனைத்தும் அவளுக்கு மங்கலாக தான் தெரிந்தது. வேதா ஆராத்யா கழுத்தில் தாலி கட்டினான். மணமக்களை வாழ்த்துவதற்காக மணமேடைக்கு சௌந்தர்யாவை அசோக் அழைக்க, நான் வரல என்றாள். ஏய், எனக்கு மட்டும் போய் அந்த வேதாவை வாழ்த்த ஆசையாவா இருக்கு? எல்லாம் பெரியப்பாவுக்காக மட்டும்தான், பேசாம வா என் கூட என்றவன் அவள் கரத்தை கோர்த்து கொண்டு மணமேடைக்கு வந்தான். வேதா சிறு வயது முதல் சௌந்தர்யாவை பார்க்கிறான் அல்லவா? அவள் முகத்தை பார்த்தே அவள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை புரிந்து கொண்டான். ஏனோ அவன் மனதின் ஓரத்தில் ஒரு வலி. நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, என்னால் என்ன செய்ய முடியும் மனதில் கூறிக்கொண்டவன் அவளை கவனியாதவன் போல் புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்தான். சடங்குகள் அனைத்தும் முடிந்து ஆராத்யாவோடு வீடு வந்து சேர்ந்தான் வேதா. அவர்களை வீட்டில் விட்டு செல்ல வந்த அப்பா தாத்தாவை தங்களோடு இருக்குமாறு வேதாவும் அவன் அப்பா அம்மாவும் கூற, ஆராத்யாவும், அப்பா நாளைக்கு நாம எல்லாரும் துபாய் கிளம்பிடுவோம், இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாம ஏன் பிரிஞ்சிருக்கணும், எங்கே இருக்கலாமே என்றாள். அனைவரின் அன்புக்கு முன் அவர்கள் அடிபணிந்தனர். இரவு வரை ஒன்றாக அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தவர்கள் இரவு உணவுக்கு பின் அவரவர் அறைக்கு செல்ல ஆராத்யாவை அழைத்துக் கொண்டு தன் அறைக்கு வந்தான் வேதா. இந்த பட்டு சேலையை எப்படிதான் அடிக்கடி பொண்ணுங்க கட்டுறாங்களோ முணுமுணுத்தவள், வேதா நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். தன் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றாள். பட்டு சேலையை அவள் உருவும் போது முந்தானை சோப்பில் விழுந்து சோப்பு கீழே விழுந்து விட்டது. அதை கவனியாது சேலையை மாற்றிவிட்டு திரும்பும் போது சோப்பின் மீது கால் வைத்து விட்டாள். கால் சருகி பொத்தென்று கீழே விழுந்தவளின் தலையில் பலத்த அடி. அவள் விழிகளில் இருள் சூழ அவள் அப்படியே மயக்க நிலைக்கு சென்று விட்டாள்.
அவள் விழுந்த சத்தம் கேட்டு உடை மாற்றிக் கொண்டிருந்த வேதா ஆராத்யா என்று அழைத்தான். பதில் இல்லை. குளியல் அறையின் அருகில் வந்து கதவை தட்டி ஆராத்யா என்று அவன் மீண்டும் அழைத்தான். இப்போதும் பதில் இல்லை. கதவை தன் புயத்தால் இடித்து திறந்தான். கீழே வீழ்ந்து கிடக்கும் ஆராத்யாவை கண்டு பதறிப்போனவன் ஆராத்யா என்னாச்சு என்று கேட்டபடி விரைந்து அவள் அருகில் வந்தான். அவள் மயங்கி கிடப்பதைக் கண்டு சோப்பு கீழே கிடப்பதையும் கண்டு நடந்ததை புரிந்து கொண்டவன் அவளை தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தினான். டீப்போ மீது ஜக்கில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளிக்க விழிகளை சுருக்கி கொண்டவள் மெல்ல விழிகளை திறந்தாள். அருகில் நிற்கும் வேதாவை கண்டவள் தான் சேலையை மாற்றிய நினைவு வர தன்னை பார்த்தாள். தன் நிலையை கண்டவள் சட்டென்று போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டாள். சாரி, நீ கீழே விழுந்துட்ட, it's okay என்றவள் எழ முயல தலை வேகமாக சுற்றியது. கீழே விழ தயாரானவளை அவன் தாங்கிக் கொண்டான். அவசரப்படாத, கொஞ்ச நேரம் படு, அப்புறமா ஃப்ரெஷ் ஆகலாம். அவளை மெதுவாக படுக்கையில் அமர்த்தினான். தலை விண் விண் என்று வலிக்கிறது. அவள் மெதுவாக படுக்கையில் சாய ஹாஸ்பிட்டல் போகணுமா என்று கேட்டான். வேண்ட வேதா, தலையில அடிபட்டுடுச்சு, தலைவலிக்குது, தலைவலிக்கு போடுற ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க. நீ படு, விக்ஸ் இருக்கு, நான் போட்டு விடுறேன். மேஜை இழுப்பறையிலிருந்து விக்ஸை எடுத்து வந்தவன் அவள் நெற்றியில் இதமாக தேய்த்து விட அவள் அப்படியே உறங்கி போனாள். தன் வீட்டிற்கு வந்த முதல் நாளே ஆராத்யாவுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்த போது வேதாவின் மனம் வலித்தது. அவள் நெற்றியை இதமாக தடவியபடி அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் வேதா. பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.